Praise the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த காலை வேளையிலே அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். அதிகாலையிலே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னு யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக ஜெயம் கொடுக்கிற நாள் இது. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள். இதில் அகமகிழுங்கள், ஆர்ப்பரியுங்கள், அல்லேலியா பாடுங்கள். எப்படிங்க எனக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்றீங்கன்னா, நீங்க ஆராதிக்கிற தேவன் அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. வசனத்தை பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோத்திரம். தேவன் நமக்கு என்ன கொடுக்கிறாராம்? ஜெயத்தை கொடுக்கிறாரு. இன்னைக்கு நம்ம கிறிஸ்டியன் லைஃப்ல இருந்துக்கிட்டு எனக்கு ஜெயமா, எனக்கு எடுத்த காரியத்துல வெற்றியா, நீங்க தேவனை நம்பி அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் செய்து அவர் வார்த்தை கீழ்ப்படிந்து அப்பா நீங்க என்ன நடத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் விட்டு கொடுத்து செல்லும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயம், ஜெயம், ஜெயம் மாத்திரமே. ஹல்லேலூயா. இந்த ஜெயம் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு லைஃப். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு சக்ஸஸ், எந்த விஷயத்துலையுமே ஒரு லாஸ் இல்லாமல், அந்த இடத்துல பிசாசு கை வைக்காம, அந்த இடத்துல எந்த விதமான ஒரு மரணமும் ஏற்படாமல், எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், எல்லாத்துலேயுமே ஒரு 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 பிளெஸ்ஸிங்ஸ் என்று சொல்லலாம் இல்லையா? இதை தேவன் நம்ம கூட இருந்து நமக்கு தருகிறார். ஏனென்றால் நமக்காக இந்த உலகத்துல எல்லாவற்றையும் ஜெயித்து பாவத்தை சாபத்தை, ஏன்னா இந்த பாவ சாபத்தினால தான் நமக்கு மரணம் வருது, எல்லா லாசஸும் வருது, எல்லா விஷயங்களையுமே கெட்டு போகுது, சீரழியுது. அங்கதான் பிசாசு வந்து வேலை செய்யறான். ஆனா இது எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டாரு. ஆகவே நமக்குள்ள வந்து அதை ஜெயிக்க வைக்கிறாரு. ஆகவே அது தோல்வியாக இருந்தாலும் வெற்றியாக மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் அதுக்கு தேவையான ஞானத்தை தராரு, அதற்கு தேவையான வல்லமையை தராரு, நம்ம கூட இருந்து நமக்கு முன்பாக சென்று வழி நடத்துறாரு. பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா உபாகமம் இருபது நாலுல பாருங்க, உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி தர்றாங்க. அப்ப ஏன்னா நம்ம கூட இப்படி ஒருத்தர் இருக்கிறாரு, அதை நம்ம மறந்துடக்கூடாது. அதனாலதான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எதுக்காக? அன்றைய காலத்துலலாம் பாருங்க, அதிகமாக மக்களை வந்து எதிரிகள் வந்து சூறையாடவோ நாட்டை சூறையாடவோ அழிக்கவோ ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம அந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம் இல்லை. அப்ப இன்னைக்கு கூட ஆனா நம்மளை சுத்தி எவ்வளோ விஷயங்கள், ஆஹ் பிசாசா இருந்தாலும் சரி, இல்லை எதிரான விஷயங்களா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது கையின் பிரயாசம், பொருளாதாரம், குடும்பம், எதுல இருந்தாலும் சரி, அங்கே தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நமக்காக யுத்தம் செய்து நமக்கு அவர் வெற்றியை எடுத்து கொடுக்கிறவராக இருக்கார். அதனாலதான் அங்க இருக்கிற மக்களுக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும், நமக்காக நமக்கு எதிராக வருகிற எல்லா காரியங்களுக்காகவும் நம்மளுடைய சார்பிலே நின்று நம்ம பாதுகாக்க அவர் யுத்தம் செய்து நம்மளை காப்பாற்றி நம்மளை வாழ வைக்கிறவராயிருக்கிறார். உங்களை ரட்சிக்கவும் ஹல்லேலூயா உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். நம்ம கூடயே இருக்கிறவர், நம்ம கூடயே வருகிறவர். ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் பேர் இம்மானுவேல் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மோட இருக்கிறார் தேவன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை வைத்துக்கொண்டு நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், எனக்கு நடக்குமா நடக்காத, எனக்கு ஜெயமா, எனக்கு இந்த விஷயத்துல ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமே, திருமணம் ஆகணுமே, குழந்தை செல்வம் கிடைக்கணுமே, இல்லை இந்த கடன் பிரச்சனை மாறுமா, இது எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிருவேனா, இல்லை என் வாழ்க்கை தோல்வியில் முடிஞ்சிருமான்லாம் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இது மாத்திரம் சொல்லுங்கள், என்ன, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஆண்டவர் ரட்சகரா ஏற்றிருக்கீங்களா? அவரோட வார்த்தையை மாத்திரம் நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கீங்களா? அவர் வார்த்தைக்கு மாத்திரம் செவி கொடுத்து அதன்படி நடந்துட்டு இருக்கீங்களா? எப்பொழுதும் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் அவர். ஆகவே இப்பொழுதே என்ன பண்ணுங்க, அவருக்கு சோத்திரத்தை செலுத்துங்க. டெய்லி சோத்திரம் செலுத்துங்க. தேவனே, எனக்கு நீங்க எல்லா காரியத்திலும் நீங்க வெற்றியை மாத்திரம் வச்சிருக்கிறீங்க. உண்மை நம்புகிற எனக்கு எப்பொழுதும் எனக்கு சமாதானம் மாத்திரமே, சந்தோஷம் மாத்திரமே, ஆசீர்வாதம் மாத்திரமே. ஆகவே நான் பயப்பட மாட்டேன். எனக்கு முன்பாக நீங்க சென்று எங்களுடைய எதிரிகளை முறியடிக்கிறீங்க. எல்லா வறண்ட சூழ்நிலைகளையும் வனாந்தரம் போன்ற சூழ்நிலைகளையும் நீங்க என்ன பண்றீங்க, ஆறுகளாக மாற்றுகிறீங்க, செழிப்பாய் மாற்றுகிறீங்க. எனக்கு தேவையான ஞானத்தை தர்றீங்க, தயவை தர்றீங்க, எனக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நீங்க தந்து எனக்கு வெற்றி தர்றீங்க. நன்றி சோத்திரம்னு சொல்ல ஆரம்பிங்க. எல்லாமே உங்களுக்கு அற்புதமாய் நடக்கும். செபிக்கலாம். சோதரம் தகப்பனே, இந்த அருமையான நேரத்தில் என்னோடு இணைந்து இந்த வார்த்தை கேட்ட ஒரு ஒரு மீண்டிலிருந்து இப்படியாக தங்கள் வாயின் வார்த்தைகளை மாற்றி துதிக்கட்டும், ஜெயத்தை எடுக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.